வணக்கம், இது manushi channel Parimala Selvi. Nellai Manonmaniyam Sundaranar யூனிவர்சிட்டியில நடந்த பட்டமளிப்பு விழால நாகர்கோவிலை சார்ந்த மாணவி Jean Joseph அவர்கள் ஏற்படுத்திய ஒரு சம்பவம் மிக பெரிய அளவுல ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. எங்க பார்த்தாலும் எல்லா சமூக ஊடகங்கள்லயும் அதை பற்றிய பேச்சாதான் இருக்குது. அந்த பெண் மிக சிறந்த அளவுல தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்காங்க. அவங்க நடந்துகிட்ட விதம் ஹிட் அப்படின்னா, அவங்க பேசியிருக்கக்கூடிய பேச்சு, பத்திரிகையாளர்கள்ட்ட பேசியிருக்கக்கூடிய பேச்சு அதை விடவும் சூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இதுவரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
Jean Joseph நாகர்கோவிலை சார்ந்த மாணவி. இந்து கல்லூரியில பிகாம் முடிச்சிட்டு அப்புறம் சிவகாசி மெப்கோ காலேஜில் MBA முடிச்சுட்டு இப்போ வந்து PhD Manonmaniam Sundaranar யூனிவர்சிட்டியில் பண்ணியிருக்காங்க. PhD in human resource அந்த தலைப்பில் அவங்க வந்து பண்ணி பட்டம் பெறுவதற்காக நேற்று பட்டமளிப்பு விழாவுக்கு போயிருக்காங்க. அந்த மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் நேற்று, அதாவது ஆகஸ்ட் 13ஆம் தேதி நடந்த pattamalippu vizha வந்து 32வது pattamalippu vizha. இதில் அந்த முறைப்படி பல்கலைக்கழக வேந்தர் ஆளுநர் rn Ravi பட்டமளிக்கிறாரு. துணைவேந்தர் சந்திரசேகர், என் சந்திரசேகர் அவர்கள் வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. அப்போ இந்த மாணவி வந்து அந்த தன்னுடைய பட்ட சான்றிதழ் அதை ஆளுநரை வச்சுக்கிட்டே அந்த துணைவேந்தர் கையில கொடுத்து அவர் கையால அந்த பட்டத்தை வாங்குறாங்க. இதுதான் அவங்க ஏற்படுத்திய அந்த ஒரு சம்பவம். ஆளுநரை பார்க்க வச்சுக்கிட்டே துணைவேந்தர் கையால வாங்கினது.
Arasammal S, Maharaja M, Claes Jules RL, Martin Soundar M.
அப்ப இந்த மாணவி நடந்து கொண்ட இந்த விதத்தை பற்றி அல்லது பட்டத்தை துணைவேந்தர் வேந்தர் கையினால பெறாததை பற்றி பத்திரிகையாளர்கள் நிறைய கேள்விகள் எழுப்புறாங்க அவங்க கிட்ட. அப்ப அதற்கு அவர்கள் அளித்த பதில் அதுல வந்து அவர்களுடைய தெளிவை பார்க்க முடியுது. நல்ல தெளிவான பேச்சு. எதற்காக நான் அந்த தெளிவான பேச்சுன்னு சொல்றேன் அப்படின்னா, அதுல ஒரு 4-5 விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். முதல் விஷயமா நான் பார்க்கறது, அவங்க வந்து அதுக்கான காரணத்தை விளக்கி இருக்காங்க. அதாவது ஆளுநர் மீதான தனக்கு உள்ள ஒரு தனிப்பட்ட வெறுப்பு இல்லை, அவர் வந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிராக அவர் செயல்பட்டு இருக்கிறாரு, அதனால நான் அவர் கையிலிருந்து அந்த பட்டத்தை பெறுவதை விரும்பவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அங்க வந்து
தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படும் கவர்னரின் இதை தான் it was annoying. அதனால தான் நான் அவர்கிட்ட இருந்து வாங்க விருப்பப்படல.
37,376 பேர் நேற்று நடந்த pattamalippu vizhaல அந்த பட்டம் பெற தகுதியானவங்க. அதில் 750 பேர் வந்து நேரடியாக ஆளுநர் கையினால பட்டத்தை பெற்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில இது வந்து அவங்க சொல்றது, எனக்கு வந்து அவருக்கு கையில இருந்து பெறதுக்கு நான் விரும்பலை, அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி. அதற்கான காரணம் அவர் தமிழ்நாட்டு மக்களை மதிக்கவில்லை, தமிழ்நாட்டை மதிக்கவில்லை அப்படின்னு சொல்லுகிறது. அப்ப இந்த ஆளுநர் rn Ravi தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்டையும் தமிழ்நாட்டு மேலையும் அவர் வந்து தன்னுடைய ஒரு வெறுப்புணர்ச்சியை காட்டிக்கொண்டே வருவதை நம்மளும் பல சந்தர்ப்பங்கள்ல பார்த்துட்டே இருக்கிறோம். அதே குறிப்பாக ஒரு 10 மசோதாக்கள் 2020ல இருந்து 23 வரை உள்ள அந்த காலகட்டத்துல தமிழக சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்களை வந்து அவர்கள் அதுக்கு ஒப்புதல் வழங்காம பெண்டிங்ல போட்டுட்டார். கடைசி 2023 தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடருது. அப்புறம் 2025 இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குது. அது மட்டும் இல்ல, ஆளுநரின் செயல் சட்டவிரோதமானது அப்படின்னு அது தீர்ப்பளிக்குது. அப்போ அவர் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக நடந்து கொள்றது வந்து எல்லா மட்டத்திலையும் பார்க்கப்படுகிறது, பேசப்படுகிறது. அது உணர்வளவில் மக்கள்கிட்ட வந்து பாதிப்பை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, நீங்க தமிழகம்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சட்டமன்றத்துல தமிழக அரசு தயாரித்து வச்சிருக்கக்கூடிய அந்த உரை, அவர் ஆற்றக்கூடிய உரையில வேண்டுமென்றே சில வார்த்தைகளை அவர் வாசிக்காமல் தவிர்ப்பது, பெரியார், அம்பேத்கர், திராவிட மாடல், திராவிடம், இந்த வார்த்தைகளை எல்லாம் அவர் வந்து வாசிக்காம விட்டுறது, இதெல்லாம் வந்து அவர் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்கவில்லை அப்படிங்கிறத பிரதிபலிக்கிறதா தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, தமிழ் கலாச்சாரத்தையே அவர் பல கட்டங்கள்லையும் கொஞ்சம் கொச்சைப்படுத்தி பேசுறதும் நடந்துகிட்டதும் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்ப இது வந்து கட்டாயமா அந்த மாணவி Jean Joseph அவர்களுடைய மனதிலும் அது ஒரு பாதிப்பை நிச்சயமா ஏற்படுத்தி இருக்கும். அதனாலதான் அவங்க இப்படி செயல்பட்டிருக்கணும். அடுத்து ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அது சுயமரியாதை உள்ள ஒரு பெண்ணா அவங்க பார்க்குறாங்க. This is it's my degree, my choice அப்படிங்கிற அந்த வார்த்தை அவங்க சொன்ன விதம், அதிலேயே அவங்க எவ்வளவு சுயமரியாதை உள்ள ஒரு பெண் அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சிருக்காங்க.
My degree, I choose my choice, யார்கிட்ட இருந்து வாங்கணும்னு.
நான் படிச்சு நான் ஆராய்ச்சி செய்து பெற்ற அந்த பட்டத்தை யார் கையிலிருந்து வாங்கணும் அப்படிங்கிறத முடிவு செய்ய வேண்டியது நான் தான் அப்படின்னு. ஏன்னா பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அந்த பட்டத்தை பெற தகுதியுள்ளவர்களாக இருக்காங்க. ஆனால் எல்லாரும் வந்து வாங்க வரல இல்லையா, அது ஆஃபீஸ்லேயே வந்து கலெக்ட் பண்ணிடுறவங்களும் இருப்பாங்க. எல்லாரும் அதில் ப்ரெசென்ட் ஆகணும்னு கட்டாயமும் இல்லை. ஆனால் அதை ரொம்ப சந்தோஷமாக அதை செலிப்ரேட் பண்ணி அதை அங்கேருந்து பெற்று செல்லக்கூடிய மாணவர்களும் உண்டு. ஆனால் இங்கே வந்து அதை யார் கையிலேருந்து வாங்கணுங்கிறத டிசைட் பண்ண வேண்டியது நான் தான். My degree my choice அப்படின்னு சொல்றதுல இருந்தே அவங்களுடைய சுயமரியாதையை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அப்புறம் அந்த செய்தியாளர்கள் கேட்குறாங்க, நீங்க இப்படி நடந்துகிட்டது, அதாவது ஆளுநரை அப்படி பக்கத்துல வச்சுட்டே நீங்க துணைவேந்தர்கிட்ட வாங்கினது மேடை நாகரிகத்தை மீறுவது ஆகாதா அப்படின்னு சொல்லி. அப்ப அதுக்கு அவங்க அழகா ரொம்ப தெளிவான பதில் சொல்றாங்க. நான் அவரை எதிர்த்து எதுவுமே நான் மேடையில் பேசலையே, மேடை நாகரிகம் அப்படின்னு கேட்குறாங்க. அது சொல்ல, நான் அவரை எதிர்த்து எதுவுமே நான் மேடையில பேசலையே அப்படின்னு சொல்லி. I wanted to register அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய எதிர்ப்பை நான் பதிவு செய்யணும்னு நான் நினைச்சேன், அவ்வளவுதான். நான் என்னுடைய எதிர்ப்பை நான் இப்படி பதிவு செய்திருக்கிறேன், அவ்வளவுதான். இதை மாதிரி நிறைய பேர்த்துக்கு அவர் கையிலேருந்து வாங்குறதுக்கு விருப்பம் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா எல்லாரும் அப்படி என்ன மாதிரி எதிர்ப்பை பதிவு செய்யல, நான் பதிவு செய்திருக்கிறேன், பதிவு செய்யணும்னு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, நான் சுயமா எடுத்த முடிவு, யாருடைய கைப்பாவையாகவும் நான் இல்லை, எனக்கு பின்னாடி யாரும் இருந்து என்ன இயக்கமும் இல்லை, நான் நானாகவே எடுத்த முடிவு அப்படின்னு சொல்லி அதற்கும் அவர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஜீன் ஜோசப்ட இருந்த ஒரு மன உறுதி, ஒரு தெளிவான சிந்தனை, தெளிவான பேச்சு. ஏன்னா நல்லா எடக்கு மடக்கா நிறைய கேள்விகள் கேட்கும்போது அவங்க சோர்ந்து போகலை. ஏன்னா அதுலேருந்தே நமக்கு தெரியுது அவங்க வந்து பர்பஸா ஏதோ பிளான் பண்ணிக்கிட்டு வந்தது மாதிரி இல்லை. அதை கேட்குறாங்க, நீங்க தமிழ்னு சொல்றீங்க, திராவிட மாடலை ரொம்ப விரும்புறேன்னு சொல்றீங்க, அப்போ நீங்க ஆனால் நீங்க பேசும்போது அவ்வளவும் இங்கிலீஷாவே இருக்கு அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொல்றாங்க, அதுக்கான காரணத்தை அவங்க சொல்றாங்க. நான் அப்ராட்ல பிறந்து வளர்ந்த பொண்ணு, அதனாலே அப்படி இருக்கிறேன். நான் இப்போ நாகர்கோயிலில் ஒரு யூஎஸ் பேஸ்டு கம்பெனியில வேலை பார்க்குறேன், அதுல மேனேஜரா வேலை பார்க்குறேன். அதனால எனக்கு இங்கிலீஷ்ல நிறைய பேச வேண்டிய சூழல் இருக்கு, அதனாலதான் எனக்கு அது மிக்ஸ் ஆகி வரும் அப்படின்னு சொல்லி. இதுல வந்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதில் தமிழா இங்கிலீஷா இப்படியெல்லாம் ஒரு ஆர்குமெண்ட் போறது சரியில்லை. ஏன்னா இது அவர்களுடைய உணர்வை வெளிப்படுத்துவது. அதை எந்த மொழியிலையும் வெளிப்படுத்தலாம், அதற்கான சுதந்திரம் இருக்குது. இதுலதான் வெளிப்படுத்தணும், இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி எந்த நிர்பந்தமும் எந்த கண்டிஷனும் இல்லாம செயல்படும் போதுதான் ஒருத்தர் வந்து தான் என்ன நினைக்கிறார்களோ அதை சுதந்திரமா பேச முடியும். இந்த ஜீன் ஜோசப்ப மாதிரி நம்மள எல்லாரும் இருக்கணும், குறிப்பா பெண்கள் இருக்கணும். ஒரு எடுப்பார் கைப்பிள்ளையா இல்லாம இந்த நாட்டு நடப்புகள் பற்றி உன்னிப்பா கவனிக்கணும், என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குது அதை கண்டினியூஸா நியூஸ் ரீடிங் இதெல்லாம் இருக்கும்போது பெண்களுடைய பரந்துபட்ட அறிவு இன்னும் வளரும். அப்போ அவர்கள் வந்து தெளிவாக சிந்திக்கவும் தெளிவான முடிவுகளை எடுக்கவும் வழி பிறக்கும். அதே மாதிரி இவர்கள் பெற்ற ஒரு கல்வி இவர்களுக்கு வந்து நல்ல ஒரு தைரியத்தை, தன்னம்பிக்கையை கொடுத்திருக்குது. இவ்வளவு தைரியம்னா ஆராய்ச்சி மாணவி, அப்ப அதை யார் கையில இருந்து பெறணுங்கிறது எனக்கு விருப்பம் இல்லையா அப்படின்லாம் கேட்கறது வந்து அவர்களுக்கு கல்வி, அந்த கல்வி கொடுத்திருக்கக்கூடிய தைரியம், கல்வி கொடுத்திருக்கக்கூடிய தன்னம்பிக்கை. ஸோ பெண்கள் வந்து உயர உயர நிறைய அந்த கல்வியையும் அறிவையும் இன்னும் விசாலமாக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளும் ஒரு சரியான நிலைப்பாடு எடுக்க முடியும். இந்த Jean Joseph அவங்க இந்த விஷயத்துல அந்த பட்டத்தை பெறக்கூடிய விஷயத்துல சரியான நிலைப்பாடு எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி நமக்கும் சரியான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறதுக்கான வழி பிறக்கும். அதே போல எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும், வானளாவிய அதிகாரத்தை கையில வச்சிருந்தாலும் அது எல்லாமே மக்களுக்கும் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் சேவை செய்வதற்காக தான் அப்படிங்கக்கூடிய உணர்வோடு செயல்படக்கூடிய தலைவர்கள் தான் மக்கள் மத்தியில நின்று நிலைக்க முடியும். அல்லாதவங்க வந்து இப்படி மக்கள் மத்தியில சில வேளைகளில் புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். எனவே இந்த ஒரு வீர பெண்மணி அல்லது அறிவு நிறைந்த ஒரு பெண்மணி, மனதில் உறுதி கொண்ட ஒரு பெண்மணி, வார்த்தையில் தெளிவு கொண்ட ஒரு பெண்மணி, இந்த Jean Joseph போல நம்மளும் மனதில் உறுதியும் வார்த்தையில் தெளிவும் செயல்பாடுகளில் வீரமும் கொண்டவர்களாக செயல்படுவோம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது parimala selvi. நன்றி.